ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான குக்கிங் எபிசோடில் Roadside Kaalan நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மசாலா வச்சு பண்ணுறனால இது நம்ம வெளியே சாப்பிட்றத விட இது ஹெல்தி வேர்ஷன் தான். இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். வாங்க எப்படி பண்ணணுன்ட்டு பார்க்கலாமா? அதுக்கு நான் இன்றைக்கி ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மஷ்ரூம்ஸை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு கை அளவுக்கு முட்டைக்கோஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு. நான் இன்றைக்கி மைதா எடுத்திருக்கேன் ஒரு கப். நீங்கள் வேணும்னா கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், மல்லித்தூள், garam masala, pepper powder, chaat masala ஒரு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தெளித்து தெளித்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம இதை வறுக்கிறதுக்காக எண்ணெயை வந்து சூடு பண்ணிடலாம். எண்ணெய் ஓரளவுக்கு சூடானோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையுமே பால்ஸ் மாதிரி பண்ணி போட்டுருங்க. இது பால்ஸ் மாதிரி தான் பண்ணி போடணும்னு இல்லை, உங்களுக்கு கைக்கு எந்த ஷேப் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சு போட்டுருங்க. ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வேகணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இந்த இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுருங்க ஒரு டிஷ்யூ பேப்பரில். இப்போ இன்னொரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் அதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் கர கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சி அந்த தண்ணியையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த பால்ஸையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பிச்சு அதையும் நம்ம ஃபுல்லாக இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த பால்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு வெறும் வாயில் சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் ஆட் பண்ணி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக வந்து ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கையளவுக்கு ஃபுல்லாக எடுத்து கொத்தமல்லி போட்டு இறக்கணுன்னா நம்ம ரோட் சைட் காளான் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.